ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே, அத்தியாயம் பதினைந்து. அன்று அவளுக்குள் வந்தவன் அவளுக்கே வாழ்க்கையில் எல்லாமுமாகி போனான். அவனை விட்டு அவள் பிரிவதை அவளால் நினைத்து பார்க்க கூட முடியலை. பிரிந்து பிரிந்துதான் அவள் எங்கே போக முடியும்? எங்கே போனாலும் கணவன் உடன் வருவான் என்றால் அவள் எந்த எல்லைக்கும் போக தயார். ஆனால் அவனோ அவன் குடும்பம் இல்லாமல் எங்கேயும் போக மாட்டான். சில நேரங்களில் திருமண விஷயத்தில் தவறான முடிவு எடுத்துவிட்டோமோ என்று கூட நினைத்தாள். முதலில் இந்த சம்பந்தம் வேண்டாம் என்று சொன்னபடி திடமாக இருந்திருந்தால் இன்று யாரோ ஒருத்தனுக்கு இவர்களைப் போல சம அந்தஸ்தில் உள்ளவனுக்கு கழுத்தை நீட்டி இருந்தால் இவ்வளவு அசிங்கப்பட்டிருக்க வேண்டாமோ? என்னை பார்த்து அவர்கள் மூவரும் பணத்திற்காக பறக்கிறவள் என்கிறார்கள். பணம்தான் என் குறி என்றால் ஏன் ஒன்னத்துக்கும் அத்த இவரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? ஏதோ என் அப்பா புண்ணியத்தில் வீட்டு வாடகை பத்தாயிரம் வருது. அதை வைத்துத்தான் அவளுக்கு தேவையானதை வாங்கிக் கொள்கிறாள். மற்றபடி தன் தேவைக்கு இதுவரை கணவனிடமோ மாமியாரிடமோ கேட்டது இல்லை. மாமியார் பேரனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு வாங்கி போடுவார். இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் நான்கு வருடம் கழித்து என் மகன் அவன் அப்பாவை போல் தாத்தா பெரியப்பா கிட்ட கையேந்தும் நிலைதான் வரும். கணவன் கையேந்துவதையே தாங்க முடியாத அவளால் எப்படி மகன் கையேந்துவதை தாங்க முடியும்? அதற்காகத்தான் எங்க பங்கை கொடுத்து விடுங்கள் என்று கேட்கிறாள். அதுதான் மாமியாருக்கு பிடிக்கலை. சொத்தை பிரிக்கிறாள், குடும்பத்தை பிரிக்கிறாள் என்று சண்டை போடுகிறார். அவர் பங்கு தொழிலையும் சொத்தையும் கொடுத்தால் தேவ் தன் பங்கு தொழிலில் தானே நடத்தி தன் பங்கு தொழிலை தானே நடத்தித்தானே ஆகணும். ஆரம்பத்தில் விழுந்து எழுந்தாலும் சைக்கிள் ஓட்ட பழகுவது மாதிரி தொழிலை நடத்த பழகி கொள்ளட்டும் என்றுதான் சொத்தை கொடுங்க என்று கேட்டாள். இந்த விஷயம் மாமனார் காதுக்கு போகும் என்று தெரியும். அதே மாதிரி அன்றே வசந்தா தன் கணவனிடம் சொல்லிவிட்டார். ஓரளவு இதை ராம் பிரகாஷ் எதிர்பார்த்துத்தான் இருந்தார். தேவமலர்தான் தேவமலரின் குணத்திற்கு வீட்டிற்குள் அடங்கி போக மாட்டாள் என்று அவருக்கு தெரிந்துதான் இருந்தது. என்றாவது ஒரு நாள் இப்படி நடக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் வரும் என்று நான் நினைக்கலை என்றார் அவர். அதுக்காக இவகிட்ட சொத்தை தூக்கி கொடுக்க முடியுமா? கொடுத்தாலும் தேவ் எப்படி அதை பார்த்து கொள்வான்? அவனுக்கு தொழில் பற்றி எந்த அனுபவமும் இல்லை. அப்படி இருக்க எப்படி கொடுக்க முடியும் என்றார் வசந்தா. அதுதான் தெரியலை, ரொம்ப குழப்பமா இருக்கு என்றார் ராம் பிரகாஷ். மனைவிகள் சொன்னதை கேட்ட சிவா ஜெய் இருவரும் பெரிதாக அலட்டிக்கவில்லை. காரணம், அப்பா அப்படியெல்லாம் எதையும் இந்த பெண் கேட்டதற்காக கொடுத்துவிட மாட்டார் என்று அசட்டையாகத்தான் இருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா சென்ற புயல்தான் புயல் தான் தான் மட்டும் திரும்பி வராமல் கூடவே அந்த வீட்டு பெண் சுடர் ஒளியை கூட்டிக் கொண்டு வந்தது. திடீரென வந்து இறங்கிய மகளை கண்ட பெற்றவர்களும் சரி, கூட பிறந்தவர்களும் சரி அதிர்ச்சியாக பார்க்க, என்ன இது இப்படி எல்லாரும் அதிர்ந்து நிற்கிறீங்க என்றபடி வந்தாள் சுடரொளி.
என்னடி இது சொல்லாம கொள்ளாம வந்திருக்க என்று வசந்தா கேட்க, ஏன் வரக்கூடாதா என்று சுடர் கேட்க, என்னடி ஒரு மாதிரி பேசுற, எல்லாம் மாமியாரின் சகவாசம் அப்படித்தான் பேசுவா என்று ஜெய் கிண்டலடிக்க, நாலு மாதமா மாமியாரும் மருமகளும் இதோ வரேன் அதோ வரேன் என்று வந் அப்படின்னு சொன்னீங்க, வந்துட்டீங்க ஒரு வழியா என்ற தேவ் தங்கையை அணைத்து கொண்டான். ஆமாம் ஆமாம், அவருக்கு பிஸ்னஸ் டென்ஷன், அதுதான் சட்டுன்னு வர முடியலை. எங்கே உன் மகள் என்று வசந்தா கேட்க, பாட்டியோட போறேன் மகன், பாட்டியோட போறேன்னு அங்கே போயிட்டா, நான் தான் இங்கே வந்தேன் என்றாள். உன் மாமியார்கிட்ட ரொம்ப விடாதே, பிறகு அவர் மாதிரியே வாய் பேசுவா உன் மகனும் என்றாள் திவ்யா. ஒரு வழியா அங்கே நலன் விசாரிப்புகளும் விசாரணையும் என்று பொழுது போனது. தேவமலர் வந்து சுடரை வாங்க என்று வரவேற்றதோடு ஒதுங்கி கொண்டாள். சுடர் ஒளி தேவின் திருமணத்திற்கு வந்து சென்ற பிறகு இப்போதுதான், அதுவும் திடீரென வந்திருக்கிறாள். அண்ணன் மகனை தூக்கி கொஞ்சிய சுடர் அவனுக்காக வாங்கி வந்த உடைகள், சோப், பவுடர் என்று கொடுத்தவள் தேவிடம், இது ஒன்றும் பிளாட்பாரத்தில் வாங்கினது இல்லை, அத்தனையும் பிராண்டட் ஐட்டம், ஒழுங்கா நான் கொடுத்த துணியை போடு என்றாள். தேவமலருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. சாதாரணமாக நாத்தனார் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து அவளுக்கு ஏதாவது கொடுத்திருந்தா வேண்டாம் என்று மறுத்திருப்பாள். இவர் கொடுத்தது அண்ணன் மகனுக்கு. பொதுவாக உறவினர்கள் பிறந்த குழந்தையை பார்க்க வரும்போது இந்த மாதிரி வாங்கி வருவது வழக்கம். மேலும் குழந்தைகளை முதன் முதலில் தூக்கும் போது பணம் வைத்து கொடுத்துவிட்டுத்தான் தூக்குவார்கள். இதனால்தான் அத்தை சீர் செய்கிறாள், நமக்கு என்ன என்று இருந்தாள். சுடர் இப்படி பேசியதும் அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. என்னால் என்ன முடியுமோ அதைத்தான் என் பிள்ளைக்கு வாங்கி போட முடியும். அது என்ன அது என்ன அது என்னமோ சரிதான். நடுத்தர வர்க்கத்து பெண் வேண்டாமா என்றேன். அதுவும் தாய் தந்தை இல்லாத அனாதை, வேண்டவே வேண்டாம் என்று நானும் என் மாமியாரும் சொன்னோம். நீங்க கேட்கலை. இப்ப பாருங்க, இந்த வீட்டு முதல் ஆண் வாரிசு சாதாரண சின்ன ஹாஸ்பிட்டலில் பிறந்திருக்கான். அதுவும் ஆட்டோவில் தான் முதன் முதலாக பிள்ளையை தூக்கிக்கிட்டு வந்திருக்காங்க. இதை என் மாமியார் பார்த்தா பார்த்ததால சரியா போச்சு. இதுவே என் பக்கத்து மற்ற மருமகள்கள் பார்த்திருந்தா என்ன ஆகும் சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய அவமானம் என்று தகப்பனிடம் கேட்க, அதெல்லாம் சரி, ஆனால் என்ன பேச்சு இது சுடர், அனாதை என்று உன் மாமியார் மாதிரி நீயும் பேசுற. யாரா இருந்தாலும் மனசு நோக பேசக்கூடாது, கொண்டு வந்து வச்சுட்டு குளம் பார்க்க கூடாது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். கல்யாணம் முடிந்து பிள்ளையும் பிறந்தாச்சு, இனி இதை பற்றி பேசுறது நாகரிகம் இல்லை என்றவர் கோபமாக எழுந்து போய்விட்டார். என்னம்மா, நான் சொன்னதில் என்ன தப்பு? என் மாமியார் நேரடியாக பார்த்திருக்கார் தேவும் இவளும் பிள்ளையை தூக்கிக்கிட்டு ஆட்டோவில் வந்ததை. இப்ப மட்டும் என்ன வாழுது, குழந்தைய டாக்டர் கிட்ட ஆட்டோவில் தான் கூட்டி போறா என்றார் வசந்தா. ஏமா, தேவிற்கு தனி கார் இல்லைதான், அதற்காக வாடகை காரில் போகக்கூடாதா? அதற்கு ஆயிரக்கணக்கில் வாடகை யார் கொடுக்கிறது? உங்க அண்ணன் என்ன ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறாரா?
நான் அதை வச்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்த ஆட்டோவில் போய் வர்றேனா என்று கடுப்பாக கேட்க, என் அண்ணா வேலைக்கு போகலை சம்பாதிக்கலை என்று தெரிந்துதானே அவரை கட்டிக்கிட்டீங்க. இப்போ என்ன புதுசாக குறை சொல்கிறீங்க? கொல்லுன்னா வாயை திறக்கிற குதிரை கடிவாளம்னா மட்டும் வாயை மூடிக்கிட்டா எப்படி? என்ன அர்த்தம்? பெரிய பணக்கார வீட்டு மருமகள் என்ற கெத்துக்காக அப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ குடும்பத்தாரை அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க சொல்படி கேட்டு நடக்கணும். அதை விட்டுட்டு எங்கள் குடும்ப கௌரவத்தை குறைக்கிற மாதிரி நீ ஏதாவது பண்ணினா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். ப்ளீஸ் சுடரு, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இவ கூட சண்டை போடுற என்று தேவ் மனசில் தேவ் மனைவிக்காக சாதகமாக பேச, அடடா எல்லாம் உன்னால தான், உனக்கென்ன உனக்கென்ன கொல்ல திறமை இல்லையா? உனக்கு எல்லாம் இருந்தும் ஒரு வேலை உருப்படியாக நீ செய்யாததால தான் அம்மா உனக்காக வேற வழி இல்லாமல் நம்ம அந்தஸ்தை விட்டு இறங்கி பெண்ணெடுத்தாங்க. இப்போ பாரு, நம்ம குடும்ப கௌரவம் அந்தஸ்து தெரியாத பெண்ணால் இப்போ அமெரிக்கா வர விஷயம் வருது. என் குடும்பத்தாரை பற்றி நல்லா தெரியும் தானே? உன் மனைவி செய்த காரியத்திற்கு துணை போகலாமா? நம்ம வீட்டு காரைத்தானே நீ எடுத்து போயிருக்கணும். போகாமல் நீயும் இவ கூட சேர்ந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க. என் மச்சான் மனைவிகள், கொழுந்தன் மனைவி எல்லாரும் பெரும் கோடீஸ்வரர்கள். அவர்கள் வேண்டுமென்றே எனக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு, உன் அம்மா வீடு ஐபி கொடுத்துட்டாங்களா, உன் அண்ணனும் அவர் மனைவியும் ஆட்டோவில் பிறந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறது சொல்லு? உன்னால் எனக்கு நல்லதாக எதுவும் செய்யலைன்னா கூட பரவாயில்லை. என் மகள் பிறந்த என் மகன் பிறந்தப்ப நீ என்ன செய்தாய்? நான் உன்னை ஏதாவது கேட்டேனா? இல்லைதானே. இப்படி என் குடும்பத்தார் எனக்கு குடும்ப இப்படி என் குடும்பத்தாரிடம் எனக்கு தலைகுனிவு வரும்படி நீயும் உன் மனைவியும் செய்யாதே. அப்பா எனக்கு எவ்வளவு செய் சீர் செய்தார். வைரமும் பிளாட்டினமும் எஸ்டேட்டும் பங்களாவும் கொடுத்தாங்க. ஆனால் அதை விட இப்போ நீ கொடுக்குற இந்த அசிங்கம்தான் எனக்கு பெரிய தலைகுனிவாக இருக்குது. நாலு மாதமாக என் மாமியார் என்னை எண்ணெய் சட்டியில் போயிட்டு வறுக்கிற மாதிரி தான் பேசினாங்க. நாளைக்கு இங்கே வருவாங்க. மற்ற சம்மந்திகள் அப்பாவை கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவங்க இந்த வீட்டில் பெண்ணை கொடுத்தவங்க. அதனால் இங்கே நடக்கிற அசிங்கத்தை கண்டும் காணாமல் போயிடுவாங்க. ஆனால் என் மாமியார் பெண்ணை எடுத்தவங்க. அது மட்டுமா, அப்பாவின் ஒன்று விட்ட அக்கா. அவர் நம்ம வீட்டு விஷயத்தை கேட்கத்தான் செய்வார் என்றாள்.